ஓம் அமத்யை நமக என்பதாகும். அவித்தை வடிவானவள். அறியாமை அல்லது சிற்றறிவு அவித்தை எனப்படும். அம்பிகை உயிர்களிடத்தில் மாயையாக நின்று அதனை அளிக்கிறாள். 538வது நாமம் ஓம் மேதாயை நமக என்பதாகும். மேதையாக இருப்பவள். மேம்பட்ட அறிவுத்திறன் மேதை அல்லது மேதாவிலாசம் எனப்படும். பிறவி மேதை, இசை மேதை, அறிவியல் மேதை என்றெல்லாம் குறிப்பிடுகிறோம். அனைவருக்கும் அத்தகைய மேதாவிலாசம் வாய்ப்பதில்லை. ஒரு சிலரே பெற்று இருக்கும் அந்த அறிவு மேம்பாட்டு திறன் அம்பிகையின் அம்சமே. அதாவது அந்த திறனாய் விளங்குபவள் அம்பிகை. காஷ்மீரத்தில் அம்பிகை மேதை என்ற திருநாமத்துடன் விளங்குகிறாள். மயிலாடுதுறையில் உள்ள வள்ளலார் கோவிலில் எழுந்தருளியுள்ள தென்முகப் பரமனை மேதா தட்சிணாமூர்த்தி என்பர். 539வது நாமம்.